குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். நேயர்களே, பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுடைய கிரக நிலைகளை முதல்ல பார்த்துருவோம், அப்புறம் பலன்களை பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் இந்த மாதம் முழுக்க சனி சஞ்சரிக்கிறாரு. மூன்றாம் இடமான மீனத்தில் ராகு, ஐந்தாம் இடமான ரிஷபத்தில் குரு வக்கரமா இருக்காரு இந்த மாதம் முழுக்க. ஏழாம் இடமான கடகத்துல செவ்வாய் நீச்சமா இருக்காரு ஏழாம் தேதி வரைக்கும். ஏழாம் தேதியிலிருந்து வக்கரமாயி நீச்ச வக்கர நிலையில இருக்காரு. ஒன்பதாம் இடமான கன்னியில கேது இருக்கிறாரு. பதினோராம் இடமான விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன் இருக்கிறாங்க. இதுல பதினாறாம் தேதி சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதே போல புதன் வக்கர நிலையில இருந்த ஒரு ஒன்னாம் தேதியிலிருந்து பதினஞ்சு வரைக்கும் பதினாறாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடமான தனுசுல இந்த மாதம் முழுமைக்கும் சஞ்சரிக்கிறாரு. இறுதி கட்டம் இருபத்தி ஏழாம் தேதி போக உங்க ராசிக்கே வந்துடுறாரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்ப பலன்களை பார்த்துடலாம்.
நேயர்களே, மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைந்து இரண்டாம் வீட்டில் பலமாக இருக்கிறது. பண வரவு, வாக்கு பலிதம், உங்கள் வார்த்தைக்கு மரியாதை, குடும்ப உறவுகளால் முன்னேற்றம், குடும்பத்தாரால் நன்மதிப்பு, குடும்பத்தாரோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். இது போன்ற பல நல்ல பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எப்பயுமே ஜென்ம ராசி அல்லது லக்ன அதிபதி வலுவாக இருக்கும்போது கோச்சாரத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துரும். அப்படி உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசி லக்ன அதிபதி மூலத்திரிகோணம் வலுப்பெற்று இரண்டாம் வீட்டில் இருக்காருங்க. சரிங்களா? குடும்பத்தாருக்காக ஸ்டெப் எடுத்து ஒரு நல்ல விஷயம் செய்யறது, பணம் நீண்ட காலமாக வராமல் இருக்கக்கூடிய பணம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, முயற்சி செய்து அதை நடத்தி முடிக்கிறது, இது போன்ற செயல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களால் செய்து முடிக்க முடியும். சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறது ஏதாவது ஒரு எதிர்பார்க்காத ஒரு பயணம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மறக்க முடியாத ஒரு நீண்ட தூர பயணம் வந்துட்டு ஒரு உல்லாச பயணமாக அமையும். அதாவது ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன் அல்லது ஏதோ ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறேன்ற மாதிரி போகிறது எதிர்பார்க்காத ஒரு one day program, two day program மாதிரி ஆகி நல்ல ஒரு நினைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு டூராக அது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். அஷ்டமாதிபதி உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. இது வந்து எதிர்பாராத திடீர் பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது எதிர்பார்க்காம ஒரு ஒரு தொகை, ஒரு ஒரு அமௌண்ட் கைக்கு வரும் ஒரு திடீர்னு.
குடும்ப நிகழ்ச்சிகள், அதாவது சுப நிகழ்ச்சிகள், திருமணம், காதுகுத்து, சீமந்தம், கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி குடும்பத்தில் ஏதாவது சுபமான நிகழ்ச்சிகளும் அது சார்ந்து குடும்பத்தில் நல்ல செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு காலகட்டம் மகர ராசி லக்ன நேயர்களுக்கு. ராகுவும் நல்ல இடத்துல இருக்காரு. புது நபர்களுடைய பழக்க வழக்கம், அவர்கள் மூலமாக தொழில் வாய்ப்பு, புதிய ஒரு பழக்கங்கள், புதிய பதவி, பொதுத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பதவிகள் கிடைக்கிறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது, தொழிலில் வந்துட்டு புதுசாக லாபத்தை அதிகரிக்கிற மாதிரி ஒரு புது ஐடியா, புது ப்ராஜெக்ட், இது எல்லாமே மகர ராசி லக்ன நேயர்களுக்கு இப்போ உண்டுங்க. விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. விநாயகர் உங்களுக்கு இந்த டைம்ல ரொம்ப ஒரு நல்ல ஒரு துணையாக இருப்பார். விநாயகரை கும்பிடுங்க. அதே மாதிரி மகான்கள், சித்தர்கள் வழிபட்ட கோயில்கள், அவர்களுடைய உபதேசங்கள், அவர்களுடைய பாடல்கள், இந்த மாதிரி விஷயங்களை பாராயணம் தினமும் பண்றது ரொம்ப நல்ல விஷயம் மகர ராசி லக்னக்காரங்களுக்கு. விரையாதிபதி குரு அஞ்சாம் வீட்டில் வக்கரமா இருக்கிறதும், அஞ்சுக்குரியவர் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதும் பிள்ளைகளுக்கு படிப்பு, கல்யாணம், ஒரு வண்டி வாங்கி கொடுக்கறது, ஒரு கோர்ஸ் சேர்த்து விடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல குறிப்பிடத்தக்க அளவு அமௌண்ட் செலவு பண்ணுறது, அல்லது பிள்ளைகள் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க, வெளியூருக்கு போய் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அது மாதிரி அதுக்கு ரிலேட்டடாக அவங்கள விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழல்கள் ஏற்படலாம். பூர்வீகத்தை விட்டு நீண்ட தூரம், இப்போ நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கேயாவது ரொம்ப தூரத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு வந்து அங்கே போய் செட்டில் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் ஏற்படலாம். அதாவது வேலை டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி, புரியுதுங்களா? ஸோ அதிகமாக பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கல்வி நல்லா இருக்குது, நல்ல முன்னேற்றம் இருக்கும். காதல் சார்ந்த பிரச்சனைகள் அப்பப்போ வந்து போனாலும் பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாது. Speculation, share market, crypto marketing, இந்த மாதிரி யூக அடிப்படையிலான வர்த்தகம், கமிஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வருமானமும் இருக்கும், செலவுகளும் இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புருஷன் பொண்டாட்டி உறவுல அந்த பிரச்சனைகள் நீங்கிடும். புதுசாக திருமணம் ஆகிறவங்களுக்கு திருமண தடைகள் இருக்காது. ஆனால் ஏழாம் வீட்டில் செவ்வாய் வக்கரமா இருக்கு இல்லைங்களா, அதனால திருமணம் பண்ற டேட்டு, அந்த முகூர்த்தம் அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டு செய்யுங்க, சரிங்களா? இந்த மாதிரி பெரும்பாலும் சொல்ற அளவுக்கு பெரிய பிரச்சனைன்னு ஒன்றும் இல்லைங்க. தாய் தந்தையர்களுக்கான ஆரோக்கியம் கூட நல்லா தான் இருக்கு. அவர்களோட எந்த மனஸ்தாபங்கள் கடந்த காலங்கள்ல இருந்தாலும் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஸ்மூத்தாகவே போகும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பாரம்பரிய துறையில தொழில் பண்றவங்களா இருந்தீங்கனாலும் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள்லாம் சிறப்பாக இருக்கு. தொழிலுக்கு தேவைப்படுற பண உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் நீங்கி புதுசாக லோன்குன்னு வாங்கி அது மூலமா தொழில் பண்றேன், தொழிலை கொஞ்சம் பெருசுபடுத்துறேன், கொஞ்சம் விரிவுபடுத்துறேன், அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அந்த ஐடியாலாம் நீங்கள் செய்யலாம். இப்போ அதெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. மேலிடத்தில் மட்டும் சற்று கவனம். மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது பழகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் அரசாங்கத்துறையில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர் அதிகாரிகள், உங்களுக்கு மேலிடம், உங்களோட டிபார்ட்மெண்ட்டு இவங்ககிட்டலாம் க கான்டாக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும். இப்போ அதுக்கான ப்ரா இப்போ வந்து ஒரு ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் அனுப்புறீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் மிஸ் ஆகிடுச்சுன்னா கூட ஃபர்தராக என்ன பண்ணுறதுன்றதுக்கான காப்பி எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட சமாளிக்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கணும் மேலதிகாரிகள் சம்மந்தப்பட்டு. அரசாங்க துறைகள் இருக்கவங்களும் கொஞ்சம் உங்களுடைய உயர் பதவிகளில் இருக்கிற நபர்கள் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலைவாய்ப்பு, தொழில் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. வேலை கிடைக்காதவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் முயற்சிகள் செய்தால் கிடைக்கும், நல்லா தான் இருக்குது. கல்வி நான் ஆல்ரெடி சொன்னேன், நல்லா சிறப்பாக இருக்குது. கல்வியில் எந்த பாதிப்பும் இல்லை, ஒன்றும் பயப்பட வேணாம். என்னதான் செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் கூட புதன் நல்லா இருக்கார் உங்களுக்கு, அதனால் பெரிய பாதிப்பு இல்லை. இந்த மாதம் நீங்கள் நான் முன்னமே சொன்ன மாதிரி விநாயகரையும் சித்தர்கள் மகான்கள் வழிபட்ட திருத்தலங்களையும் பைரவர் போன்ற உக்ரமான காவல் தெய்வங்களையும் நீங்கள் கும்பிடுங்க. நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்கள் எட்டு, பதினேழு, இருபத்தாறு. அனுகூலமான திசைகள் தென்மேற்கு மற்றும் மேற்கு திசை. ராசியான நிறம் சாம்பல் மற்றும் கருமை நிறம். நேயர்களே, இதுவரை நான் சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு ஒத்து போயிருந்தா அது அந்த ஒத்து போன விஷயத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. வேறு ஏதாவது நான் உங்களுக்கு சொல்ல விட்டு போயிட்டேன்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தனிப்பட்ட கேள்வி, ஜாதக கேள்விகள் இருந்தால் அதை நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா கமெண்ட்ஸில் அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.